நீங்கள் இணைந்திருப்பது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். யாழ்ப்பாணம் நாவந்துறை பகுதியில் புதன்கிழமை வீடொன்றில் ஏற்பட்ட தீயினால் வீட்டில் இருந்த பெறுமதியான பல பொருட்கள் தீக்கிரையாகியுள்ளன. வீடு தீப்பற்றி எரிவதனை கண்ட அயலவர்கள் தீயினை அணைக்க முற்பட்டதுடன் மாநகர சபை தீயணைப்பு படையினருக்கும் அறிவித்துள்ளனர். அதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைத்துள்ளனர். தீ விபத்துக்கு காரணம் கண்டறியப்படாத நிலையில் யாழ்ப்பாணம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் ஆகியோர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த அனைத்து அரசியல் கட்சிகளும் அடுத்த பொது தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் கீழ் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. வெளிநாட்டிலிருந்து வந்த ஒருவர் யாழில் உள்ள தனது காணியை விற்றுவிட்டு அந்த பணத்தினை எடுத்து சென்ற வேளை அவரிடமிருந்து கொள்ளையர்கள் அந்த பணத்தினை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் ஏழு மணி அளவில் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சங்குவேலி பகுதியில் உள்ள தனது காணியை விற்பனை செய்துவிட்டு ஒரு கோடி எட்டு லட்சம் ரூபாவினை எடுத்து சென்ற வேளை இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். பணத்தினை கொள்ளையடித்தவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸ் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வெற்றிக்கு தனதும் கனேடிய அரசாங்கத்தினதும் மக்களினதும் மனப்பூர்வமான வாழ்த்து தெரிவித்த கனேடிய தூதுவர் ஊழலை ஒழித்து நாட்டில் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அர்ப்பணிப்பையும் பாராட்டியுள்ளார். ஊழல் மற்றும் பாதுகாப்பின்மையும் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் முக்கிய தடையாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய எரிக் வோல்ஷ் உத்தேச சீர்திருத்தங்களின் மூலம் சர்வதேச முதலீடுகளை ஈர்ப்பதற்கான மிகவும் பொருத்தமான சூழல் இலங்கையில் உருவாகும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான இலங்கை தொடர்பு பட்டிருப்பதும் மற்றும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறைக்கும் கனேடிய அரசாங்கத்தின் முழு ஆதரவையும் வழங்குவதாக உயர்ஸ்தானிகர் உறுதியளித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை முப்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன.
எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை முப்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் பொது தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் முதலாம் திகதி வரை கொழும்பு மாவட்டத்தில் மூன்று சுயேட்சை குழுக்களும், களுத்துறை மாவட்டத்தில் இரண்டு, காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்தில் தலா ஒன்று, ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இரண்டு, யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நான்கு, வன்னி மாவட்டத்தில் இரண்டு, மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு, திகாமடுல்ல மாவட்டத்தில் நான்கு, திருகோணமலை மாவட்டத்தில் மூன்று, அனுராதபுரம் மாவட்டத்தில் இரண்டு, பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டத்தில் தலா ஒன்று, ரத்னபுரி மற்றும் கேகாலை மாவட்டத்தில் தலா இரண்டு சுயேட்சை குழுக்களுமாக மொத்தம் முப்பத்தி ஏழு குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் தபால் மூல வாக்களிப்பு திகதி தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினான்காம் திகதி அளிக்க முடியும் என்பதுடன் குறித்த திகதியில் தமது தபால் மூல வாக்கை அளிக்க முடியாவிடின் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் திகதி தான் கடமையாற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் அளிக்க முடியும். காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து பணிகளையும் ஆணைக்குழு நிறைவு செய்துள்ளது. இதற்கமைய தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பித்து வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளவர்களுக்கான வாக்காளர் அட்டை எதிர்வரும் ஏழாம் திகதி திங்கட்கிழமை விநியோகிக்கப்படும். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் பன்னிரண்டாம் திகதி முதல் விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலில் உள்ள சகல இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளதாக அங்குள்ள இலங்கை தூதரகம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இது தொடர்பாக தமது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பாக தொடர்ந்தும் அவதானத்துடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தரப்பினரால் நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். மேலும் மறு அறிவித்தல் வரை இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்தோடு தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் தேவையான உணவு, மருந்து மற்றும் குடிநீர் என்பவற்றை வைத்திருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் நாளை வெள்ளிக்கிழமை இலங்கை வரவுள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் புதிய அரசு அமைந்துள்ள நிலையில் இந்நாட்டுக்கு வரும் முதலாவது வெளிநாட்டு ராஜதந்திரி இவர் ஆவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட புதிய அரச தரப்பினருடன் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுடனும் மற்றும் சிவில் சமூகத்தினருடனும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் பேச்சு நடத்தவுள்ளார். இந்த விஜயத்தின் போது டில்லி வருமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கையளிக்க உள்ளார். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய அதிகாரிகள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ எண்ணூற்றி எண்பத்தி மூன்று கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கொட்டுக்குடா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மிதிகம இப்பவள பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மிதிகம போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை சோதனை செய்த போது இந்த போதைப் பொருள் கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெலிகம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபது வயதுடையவர் எனவும் சுற்றி வளைப்பின் போது அங்கிருந்த மேலும் மூவர் தப்பிச் சென்றுள்ளனர். இவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பிரதேசங்களில் நேற்று இடம்பெற்ற வெவ்வேறு வீதி விபத்துகளில் மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சூரியவெவ, தெனியாய மற்றும் கடுகொட பகுதிகளில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் எழுபத்தி எட்டு, எழுபது மற்றும் நாற்பது வயதுடைய மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் பாதுகாப்பு அமைச்சு ஆயுதப்படைகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பிற்கு பல வழக்கத்திற்கு மாறான அச்சுறுத்தல்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக எச்சரித்துள்ள பாதுகாப்பு அமைச்சின் புதிய செயலாளர் முப்படைகள் தொழில் ரீதியாக தரம் உயர்த்துவது உட்பட அனைத்து அம்சங்களிலும் அபிவிருத்தி செய்யப்படும் என மக்களுக்கு உறுதியளித்துள்ளார்.
எதிர்வரும் பொது தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கட்சியின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இந்நிலையில் நவம்பர் பதினான்காம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னணி கட்சிகள் அனைத்தும் தேர்தலை எதிர்கொள்ள வியூகங்களை வகுத்து வருகின்றன. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் நகர்வுகளை முன்னெடுத்துள்ளது. இதன்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்ட நாமல் ராஜபக்ச இம்முறை குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியை பொறுப்பேற்று பொது கூட்டணி ஒன்றை கட்டியெழுப்ப இயலுமான விதத்தில் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அதன் தலைமை பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதனை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கோரிக்கையை ரணில் விக்ரமசிங்க புறக்கணித்துள்ள நிலையில் இந்த கலந்துரையாடல்கள் இனிமேலும் தொடராது என பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பொது எதிர்க்கட்சி கூட்டணிக்கு இணைய விருப்பம் இருக்குமெனின் சஜித் பிரேமதாசவுக்கு பிரதமர் வேட்பாளர் பதவியை வழங்குவதில் சிக்கல்கள் எதுவும் இல்லை என ரணில் விக்ரமசிங்கவுக்கு நெருக்கமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பிரச்சினை என்னவென்றால் ஐக்கிய மக்கள் சக்தி விரும்பும் பொது கூட்டணியின் சின்னமாக தொலைபேசி காணப்படுகின்றது. கட்சியில் உள்ளடங்குபவர்களின் சின்னத்தில் இதுவரை எந்த கூட்டணியும் உருவாகவில்லை. அது பொதுவான அடையாளமாக இருக்க வேண்டும் என சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை தீர்மானித்திருந்த போதிலும் அதனை மீளாய்வு செய்ய வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இதன்படி அரசாங்கத்தின் நிதி நிலைமை தொடர்பில் மீளாய்வு செய்து அடுத்த வரவு செலவு திட்டத்தில் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பெட்ரோலியம் சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனம் திட்டமிட்டு எரிபொருட்களுக்கு தேவையான அனைத்து உத்தரவுகளையும் வழங்கியுள்ளதால் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என இலங்கை பெட்ரோலியம் சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
ஊழலற்ற சிறந்த ஆட்சியை உருவாக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பானிய அரசாங்கம் பூரண ஆதரவை வழங்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிதேயாகி தெரிவித்துள்ளார். இருவருக்கும் இடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த ஜப்பானிய தூதுவர் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் மேம்படுத்துவதற்கு ஜப்பான் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகள் குறித்து இதன் போது விரிவாக ஆராயப்பட்டதுடன் எதிர்காலத்தில் இரு நாடுகளும் நட்பு நாடுகளாக நெருக்கமாக பணியாற்றவும் உடன்பாடு காணப்பட்டது. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஜனாதிபதி கூறியது போன்று ஊழலற்ற மற்றும் சிறந்த ஆட்சியை உருவாக்குவதில் கவனம் செலுத்தியிருப்பது தொடர்பில் ஜப்பானிய தூதுவர் பாராட்டு தெரிவித்ததுடன் இந்த வேலை திட்டத்திற்கு ஜப்பான் பூரண ஆதரவை வழங்கும் எனவும் உறுதியளித்துள்ளார். அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து பெற்றுக்கொண்ட உணவுக்கான நிலுவைத் தொகைகள் பலவற்றை தீர்க்க வேண்டியிருப்பதால் அவர்களின் கடந்த மாத கொடுப்பனவு தொகையை செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இருபத்தி நான்காம் திகதி நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் அன்றைய தினம் வரை உறுப்பினர் கொடுப்பனவை கணக்கிட்டு வழங்குவதாக நாடாளுமன்ற தலைவர்கள் தெரிவித்தனர். எதிர்வரும் மாதங்களில் இவ்வாறான நிலுவையில் உள்ள கட்டணங்களுக்கு தீர்வு காண முடியும் என்பதால் மாதாந்த கொடுப்பனவை தாமதமின்றி வழங்குவதாக நாடாளுமன்ற அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கடைசி கொடுப்பனவு இது என்பதால் நிலுவைத் தொகையை முற்றாக நிறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் கொடுப்பனவு தாமதமானது தொடர்பாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே நாடாளுமன்ற சேவை திணைக்களத்திடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இணையத்தினூடாக இடம்பெறும் பண மோசடிகள் அதிகம் பதிவாகுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே வங்கி வாடிக்கையாளர்கள் தங்களின் தற்காலிக கடவுச்சொற்கள் அல்லது வங்கி வழங்கிய கடவுச்சொற்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்றும் விழிப்புடன் செயற்படுமாறும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஆன்லைன் கொடுக்கல் வாங்கல்களின் போதே இவ்வாறான மோசடிகள் இடம்பெறுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மனைவியை தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த உடமளவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த மனைவியும் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் நேற்று மதுபோதையில் தனது மாமனாரின் வீட்டுக்கு சென்றுள்ள நிலையில் வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்களை உடைத்து சேதப்படுத்தி மனைவியை பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளார். பின்னர் காயமடைந்த மனைவி இது தொடர்பில் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் அனுராதம் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய ராணிவத்த தோட்டத்தில் செவ்வாய்க்கிழமை வீடு ஒன்றை உடைத்து மூன்றரை பவுன் தங்க நகைகளை திருடிய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்திலேயே இக்கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வீட்டு உரிமையாளர் லிந்துலை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நுவரெலியா தடயவியல் போலீசாரின் உதவியுடன் கைரேகை நிபுணர்கள் மோப்ப நாயுடன் பரிசோதனைகளை மேற்கொண்டனர். பின்னர் அதே பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்த போலீஸ் குழுவினர் முப்பது வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ததுடன் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவரிடமிருந்து திருடப்பட்ட தங்க நகைகளையும் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகளின் பெறுமதி ஆறு லட்சத்திற்கும் அதிகம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். விவசாயத்தை காலநிலைக்கேற்ப கொண்டு செல்வதுடன் விவசாய உற்பத்திகளை விற்பனை செய்கிற போது இடைத்தரகர்களின் தலையீட்டை கட்டுப்படுத்தி விவசாயிகளுக்கு உற்பத்திக்கேற்ப லாபம் கிடைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி விவசாய கண்காட்சியினை ஆரம்பித்து வைத்து அதில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வட அமெரிக்க நாடான மெக்சிகோவில் கடந்த ஜூன் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அதில் ஆளும் கட்சியான மொரேனா கட்சி சார்பாக கிளாடியா ஷீன்பாம் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டார். அறுபது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இந்நிலையில் தேர்தல் நடைபெற்று மூன்று மாதங்களின் பின்னர் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக கிளாடியா ஷீன்பாம் பதவியேற்றுக் கொண்டார். புகழ்பெற்ற காலநிலை ஆராய்ச்சியாளரான இவர் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் அமெரிக்கான நோபல் பரிசை வென்றார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் தேர்தலில் வெற்றியீட்டி மெக்சிகோவின் முதல் பெண் மேஜராக இருந்தார். இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வரையில் நாட்டின் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பொறுப்பில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து மத்திய கிழக்கில் நடந்த மோதலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இங்கிலாந்து படைகள் களமிறங்கியுள்ளன. ஏப்ரலில் ஈரான் இறுதியாக இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்ட போது இங்கிலாந்து போர் விமானங்கள் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதல் குறித்து பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மர் இங்கிலாந்து இஸ்ரேலுடன் நிற்கிறது என்றார். ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் போராளி குழுக்களின் தலைவர்கள் மற்றும் ஈரானின் மூத்த தளபதி ஒருவரை கொலை செய்த அண்மைய தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாக இந்த ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவற்படை தெரிவித்துள்ளது. கொல்கத்தா பெண் மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் திகதி கொலை செய்யப்பட்டமைக்கு நீதி கோரியும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி மருத்துவர்கள் பணி புறக்கணிப்புடன் போராட்டத்திலும் ஈடுபட்டு வந்தனர். பயிற்சி மருத்துவர்கள் பாதுகாப்பு தொடர்பில் பல கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதில் ஒரு சில கோரிக்கைகள் ஏற்கப்பட்டன. இந்நிலையில் மக்களின் நலன் கருதி போராட்டம் தொடங்கி நாற்பத்தி இரண்டு நாட்களின் பின்னர் பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிட்டு அத்தியாவசிய மருத்துவ சேவைகளுக்கு மட்டும் சமூகம் அளித்தனர். ஆனால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் மீண்டும் பணி நிறுத்தம் தொடரும் என அறிவித்திருந்தனர். இந்நிலையில் கொடுத்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டிய பயிற்சி மருத்துவர்கள் செவ்வாய்க்கிழமை முதல் மீண்டும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக மேற்கு வங்காளத்தில் மருத்துவ சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.